அங்கே போனதுக்கு அப்புறமா ஆக்சுவலாக it was an idea of Pradeep to bro, இங்கே இவ்வளோ தூரம் ஃபாரின் வந்திருக்கோம், நம்ம ஏன் ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது. ஸோ நான் ரொம்ப பிஸியாக இருந்தேன் ஷூட்டிங்கில் சாங், ஏன்னா நிறைய கண்ட்ரிஸ் ட்ராவல் பண்ணுறோம், we had to capture the entire இது டைமிங் பேஸ் பண்ணி ஷூட் பண்ணணும் அப்படின்னு. அதுக்கு நடுவில் சின்ஸ் பிரதீப் சொன்னதுனால எனக்கு அது ஒரு வேலிடாக பட்டுச்சு அந்த இது. ஸோ அந்த இதில் வந்து சரி ஓகே அப்படியே சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆரம்பிச்சது தான். ஸோ அது என்ன ஆச்சுன்னா அதை எக்ஸாக்டாக அப்படியே சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கான்செப்ட் ஒன்று பண்ணிட்டோம். So Pradeep's idea was to like you know இந்த மாதிரி நம்ம ஏன் இது பண்ணக்கூடாது, நம்ம ஏன் ஃபாரின் அப்படின்ற அந்த இது வந்துட்டு. அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா ட்ரெயினில் போயிட்டு இருக்கோம். ஸோ ட்ரெயினில் போயிட்டு இருக்கும்போது ஷூட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கோம். ஸோ திரும்பி வரணும் இல்லையா, அப்போ சும்மா இருக்கும்போது வந்துட்டு இருக்கும்போது நான் அவனை பார்த்து இந்த டைலாக் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இப்படி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் கொஞ்சம் ஃபயர் ஆகி நானா அப்படி இது கதற கதற அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். சொன்னதுக்கப்புறம் அவன் சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். டேய் ஏன்டா சிரிக்கிற அப்படின்னு சொல்லும் போது அதை அப்படியே எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதானே தவிர it was not like planned. அது ஒரு பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ளோவில் வந்தது. ஆனால் பிரதீப் என்ன அதுக்கப்புறம் சொன்னாலும் அந்த கதற கதற நல்லா இருக்கு, அதை நிறைய வாட்டி எடுக்கலாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு it was idea to shoot it multiple times. அதுதான் இது. அதே மாதிரி ப்ரொடியூசர் வந்துட்டு ஃபர்ஸ்ட்லாம் காட்டல, எல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா என்ன ஆகும் ஏதாகும்னு தெரியாது. சரி அது மாதிரி நான் வேற இருக்கிற ஸ்க்ரீனில் பெரிய பார்த்து ஏதாவது டென்ஷன் ஆட போறாங்கன்னு சொல்லிட்டு அப்புறமா அதுக்காக தான் நான் நல்லா பார்த்தேன், பயங்கரமாக விழுந்து வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க அவங்களும் அசோசியேட் கிரியேட் ப்ரொடியூசரும். ஸோ அதனால ஓகே ஒர்க் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோம். இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற story. It was the basic thing was to இவ்வளோ தூரம் போகிறோம், ஃபாரின் வரைக்கும் போகிறோம், ஏன் நம்ம வந்து ஒரு இது பண்ணக்கூடாது, அந்த இமோஷன் தான்.
மணி.
சும்மா ஃபன்னான ட்வீட் தான். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் எப்போவுமே ஏதாவது செட்டில் வந்து ஆஹ், ஒரு ஜாலியாக இருக்கும் இது. And plus I was not there during the shoot, so I thought okay சும்மா ஒன்று போடலாம் அப்படின்னு. No intention otherwise. Actually இவங்க வந்து வெளில தான் யங் அண்ட் ஃபன் டீம் மாதிரி இருக்கும். ஆனால் literally every day was extended call sheet. ஃபுல்லாக ஷூட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கிடைக்கிற ஒரு செகண்ட் கூட யாரோட டைமும் வேஸ்டே பண்ணல. They just managed it so well.
Sir Pradeep sir, sir பார்க்கறதுக்கு தனுஷ் சார் மாதிரி அழகா இருக்கீங்க, வாழ்த்துக்கள்.
எங்க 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 எங்க
சார். இங்கே சார். அப்புறம் உங்களோட ஆக்டிங்லாம் வேற லெவலில் இருக்கு. ஆஹ் உங்களோட டைலாக் மாடுலேஷன் வந்து எஸ் ஏ சூர்யா சார் மாதிரி நடிக்க நடிப்பு அரக்கன் மாதிரி இருக்கு. வரக்கூடிய படங்கள்ல உங்களுடைய மாடுலேஷன் விஜய் சார் மாதிரி அஜித் சார் மாதிரி மாற வாய்ப்பு இருக்கா சார்?
இது வந்து இந்த ஷேப் ஷிஃப்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழில் கரெக்டான ஒரு வார்த்தை நீங்கள் கேட்குறது வந்து இப்போ அப்படி இப்போ இப்படி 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 மாறிட்டு இருக்குமான்ற மாதிரி. என்னென்னா இப்போ நான் டைரக்ட் பண்ணி ஆக்ட் பண்ணும்போது ஒரு விதமாக நடித்தேன். உத்தமன் பிரதீப் அப்படின்ற ஒரு கேரக்டர், கொஞ்சம் எக்ஸென்ட்ரிக்கான கேரக்டர் அப்படி இருந்துச்சு. இப்போது ஆக்சுவலாக டிராகனில் வந்து உத்தமன் பிரதீப் மாதிரி இருக்காரு, ரொம்ப வித்தியாசமாக. நான் கிட்டத்தட்ட டேரக்டர் என்ன எனக்கு பண்ணி காட்டுவார், அதை தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ரெப்ளிகேட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். ஏன்னா அவரோட கேரக்டர் தான் டிராகன்றவன் கொஞ்சம் ஃபஸ்ட்டு திமிரு பிடிச்ச மாதிரி இருப்பான். ஸோ அந்த அந்த விதமாக தான் அதை நடித்து ட்ரை பண்ணேன். ஸோ இனிமே வர படத்தில் அந்த டேரக்டர்ஸ் எப்படி சொல்கிறாங்களோ அந்த மாதிரி நடிக்க முயற்சி பண்ணுவேன்.
இப்போ வந்து நான் கேட்குறது வந்து முத்த காட்சி பற்றி சார். என்னென்னா ஃபஸ்ட்டு படத்தில் ஜெயம் ரவி சார் வந்து நீங்கள் முத்தம் கொடுக்க விடல. செகண்ட் படத்தில் வந்து கடைசி சீனில் வந்து முத்தம் கொடுத்தீங்க. இப்போ இந்த படத்துல வந்து ரெண்டு முட்டையும் வந்து முத்தம் கொடுத்துட்டீங்க. அது டேரக்டர் வச்சாரா இல்லை நீங்களா ஃபிக்ஸ் பண்ணீங்களா?
ஃபஸ்ட்டு டைமில் வந்து அந்த கோமாளி படத்தில் வந்து கிஸ்ஸிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அவர் கிஸ் அவர் கிஸ் பண்ணுவார், அதனால அடிப்பாங்க, அதனால ஒரு சுச்சுவேஷன் ஒன்று வரும்ன்ற மாதிரி. ஆனால் சார் வந்து வேணான்னு சொன்னாங்க, அந்த கிஸ் வந்து நம்ம அப்படி எடுக்க வேணாம், சீட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் லவ் டுடே பொறுத்த வரைக்கும் கிஸ் இல்லை, அது சீட் பண்ணி எடுத்தது தான். அதுக்கப்புறம் இந்த படம் பொறுத்த வரைக்கும் முதல்ல நான் டேரக்டர்கிட்ட வேணான்னு தான் சொல்லிட்டு இருந்தேன், கன்வின்ஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் he felt அந்த கதைக்கு ஆக்சுவலாக படத்தோட கதையில வரும் அது, அந்த மாதிரி ஒன்று ட்ரீம் பண்ணுவாங்க. அந்த ட்ரீம் அது அந்த இது சாட்டிஸ்ஃபை ஆகணும்னா அவர் சொன்னது அது பண்ண வேண்டியதாக இருந்துச்சு.
சார், நான் இப்போது என்னோட ஓமை கடலை பார்த்துருக்கீங்களா? அதோட கிளைமேக்ஸில் கோர்ட்டில் கிஸ் இருக்க மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ஃபார்ம் ஆஃப் லவ் சார். அவன் வந்து ஹீரோ வந்து ஆஹ், ஒரு அந்த பொண்ணை பார்த்தா ஃபீலிங்ஸே இல்லைன்னு சொன்ன ஒருத்தன் வந்துட்டு கடைசியாக அந்த பொண்ணை கிஸ் அடிக்கிறதுல ஆயிரம் ஒரு ஒரு இருபது பேஜ் டைலாக் அந்த ஒரு ஒரு கிஸ்ல இருக்கு சார். அதை வந்து அதை வந்து கிராஸாவோ அதை வந்து இதனால வந்து படத்தை இது பண்ணலாமோ அந்த மாதிரி கிடையாது சார். அந்த கதைக்கு அது தேவைப்பட்டுச்சு. இன்ஃபேக்ட் நான் சொன்ன மாதிரி அவர் ஃபர்ஸ்ட் வேணான்னாரு. நான் தான் சொன்னேன் எனக்கு அது வேணும். Because at end of the day it shows a form of love. நம்ம எல்லாருமே கிஸ் பண்றது தான் சார். அப்புறம் என்ன சார், அதனால தான் அதை வச்சிருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு கிஸ் தான் போட்டு அது எல்லாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கு எதுவுமே இருக்காது சார். ஒரு லைக் அவ்வளவுதான், அதுக்கு மேல எதுவும் இருக்காது.
டைரக்டர் சார், இது ஒரு கல்லூரி படம், இது என்ன புதுசா இருக்கு?
அதான் சார், இது வந்து கல்லூரி படம்ன்றது வந்து மட்டும் கிடையாது சார். இது வந்து கல்லூரி முடிச்ச ஒரு மாணவன், அதுக்கப்புறம் இப்ப சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் கல்லூரியில இருந்து ஆட்டம் போட்டு வெளியே போற ஒருத்தன், ஒரு நாலு செவுத்துக்குள்ள ஹீரோவா இருக்க ஒருத்தன் ரியல் லைஃபை ஃபேஸ் பண்ணும்போது என்ன இருக்குன்றது தான் கதை சார்.
அர்ச்சனா மேடம், அர்ச்சனா மேடம், முன்னெல்லாம் ஏஜிஎஸ் படம்னாலே கல்பாத்தி பிரதர்ஸ் மூணு பேர் வருவாங்க.
அதனால அது காலேஜ்குள்ள இருக்கு கதை.
இப்போ எல்லாமே கல்பாத்தி சிஸ்டர் நீங்க ரெண்டு பேர் வரீங்க. அதனால ப்ரொடியூசரா கேட்குறோம், சக்சஸ் ரேட் வந்து தமிழ் சினிமாவில் வந்து ரொம்ப கம்மியாயிட்டு இருக்கு, போன வருஷத்தோட இந்த வருஷம் கம்மியாயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் ஹீரோவோட சம்பளம் வந்து பல மடங்கு கூடுது அப்படிங்காங்க. லவ் டுடேக்கு அப்புறம் இவர் பல மடங்கு இந்த படத்துக்கு சம்பளம் வாங்கினாரா? நாங்கள் நம்பர்ஸ் கேட்க மாட்டோம், உண்மையா இல்லையா?
அப்பெல்லாம் எங்களுக்கு என்ன ஆசையோ அது கொடுக்கணும், அவருக்கு என்ன வேணுமோ அது நடக்குது. பிட்வீன் ஹீரோ அண்ட் ப்ரொடியூசர் தான்.
ஓகே, இல்லை இல்லை முழுக்க முழுக்க அவர் தான். அவரு அப்படி விட மாட்டார். நானும் வந்து ஆரம்பத்தில் வரும்போது சரி நம்ம ஃப்ரெண்டு தானே, அப்படியே போய் அப்படியே போடுவோம், ஒரு ரெண்டு டைலாக் போடுவோம், இது கவுண்டரை போடுவோம், ஜாலியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினச்சேன். நம்ம இஷ்டப்படி லைட்டாக அப்படி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது முதல் நாள்லேயே எனக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. ஏன் ஏன் இது இல்லை இல்லையே, இது இல்லையே டைலாக் அப்படின்னு வந்துட்டார். ஸோ இல்லை இல்லை ப்ரோ, இது ஒரே ஒரு மானே தேனே தானே அப்படின்னா, இல்லை இல்லை இது இந்த கேரக்டர் இப்படி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு he was very specific. என்ன அவருக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியுங்க. அது என் ஆக்டிங்கில் மட்டும் இல்லை, எடிட்டிங்கோ மியூசிக்கோ இல்லை சினிமோட்டோகிராஃபியோ ஒருத்தங்க போடுற ட்ரெஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன விஷயமும் அவருக்கு என்ன வேணுமோ அதை தான் அவர் கேட்டு வாங்கியிருக்காரு. முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட அவர் என்ன பண்ணாலும் அதை தான் நான் வந்து பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சம் என்னோட நான் பண்ணால் கொஞ்சம் எப்படி இருக்குமோ அது அப்படி வந்திருக்கும். ஏன்னா அவர் என்னை பார்த்து அனலைஸ் பண்ணி தான் ஒன்று ஒன்றுமே பண்ணார். எனக்கு என்ன வரும் என்ன வராது அதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் அவர் பண்ணியிருக்காங்க.
இல்லை, நான் ப்ரொடியூசராக சொல்கிறேன்.
நிறைய வாங்கி கொடுத்தாரு.
அதனால தான் இந்த படத்தை பார்க்கணும் எல்லாருமே. காலேஜில் போகிற பசங்க, இது மாதிரி ஹேபிட்ஸ் இருக்கிற பசங்க எல்லாரும் இந்த படத்தை பார்க்கணும். இந்த படத்தில் வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக நாங்கள் ஒரு சொல்ல ட்ரை பண்ணியிருக்கோம். It's a very meaningful film. It's not a silly college film கிடையாது.
சொல்லிட்டேன், நீங்கள் சொல்லணுமா?
இதில் என்ன ஆட் பண்ண
அதான் அதான் தான் சொல் அதான் தான் வெயிட் பண்ணீங்க.
என்ன ஆட் பண்ண விரும்புகிறேன்னா, இந்த ஜேர்னி எங்களுக்கு ஆக்சுவலாக ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு. இந்த படம் முடிஞ்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு வருஷம் கழித்து திருப்பி ஒரு மாதிரி ஒரு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணோம் அன்றைக்கி. அது ஹிந்தியில் ஸ்க்ரீன் பண்ணும்போது நாங்கள் மூணு பேருமே உட்காந்துட்டு இருந்தோம். நான், அர்ச்சனா மேம், ஐஸ்வர்யா மேம் எல்லாருமே வந்து உட்காந்துருந்தோம். அவங்க எங்களுக்கு கொடுத்த ரெஸ்பெக்டும் நிறைய பேர் எல்லா செலிப்ரிட்டிஸ் இப்போ இந்தியாவில் கிட்டத்தட்ட அதை பார்த்துருக்காங்க. சச்சின்லேருந்து சல்மான் கான் சார்லேருந்து, அமீர் கான் சார்லேருந்து, ஷாருக் கான் சார்லேருந்து எவ்வளோ பேர் எல்லாரும். ஸோ இந்த படம் வந்து எங்களை அங்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்குன்ற போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை தாண்டி ஏஜிஎஸோட ஃபர்ஸ்ட் ஹிந்தி வெஞ்சர்ன்ற போது இன்னும் எனக்கு அது ரொம்ப ப்ரௌடாக இருந்துச்சு.
Sir Pradeep sir, Pradeep sir, sir Dhanush sir சாயலே இருக்கீங்கன்னு எல்லாருமே சொன்னாங்க, அதே மாதிரி தான் இருக்கீங்க. ஒரு லவ் டுடே பார்த்து தனுஷ் சார் இல்லை இந்த இதை பார்த்து உங்களுக்கு ஏதாவது கால் பண்ணாங்களா அந்த சைட்லேருந்து, தனுஷ் சார் சைட்லேருந்து?
எனக்கு அவர் விஷஸ் சொல்லியிருக்காருங்க. அவங்க லவ் டுடே முடிச்சிட்ட பிறகு ஸ்ரேயாஸ் அவங்க மேனேஜர் எனக்கு கால் பண்ணி விஷஸ் சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி நான் பேசியிருக்கேன். லவ் டுடேக்கு முன்னாடி கோமாளிக்கு அப்புறமா நாங்கள் ரெண்டு தடவை சந்திச்சிருக்கோம், பேசியிருக்கோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.